அனைவருக்கும் வணக்கம். 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் 29ஆம் தேதி, திதி திருதியை, நட்சத்திரம் திருவோணம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். இன்றைய நாள் சிறப்பு சுபமுகூர்த்த தினமாகும். மேசராசினர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசினர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசினர்களே, நன்மை பெறும் நாளாகும். கடகராசினர்களே, சந்தோஷமான நாளாகும். சிம்மராசினர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசினர்களே, அமைதியான நாளாகும். துலா ராசினர்களே, வெற்றி பெறும் நாளாகும். விருச்சிக ராசினர்களே, செலவுகள் உண்டாகும் நாளாகும். கவனமாக செலவு செய்யவும். தனுசு ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். மகர ராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கும்பராசி நேயர்களே, பணவரவு உண்டாகும் நாளாகும். மீனராசி நேயர்களே, நண்பர்களால் பலன் உண்டாகும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.